தன்னானே தன்னானே
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மெசேஜ் வந்து டாரட் ரீடிங் மூலியமா கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். டாரட் ரீடிங் வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். டாரட் ரீடிங் பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட எப்பவுமே வந்து ஒரு கைடன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு வழிகாட்டுதலா தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னா கூட அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுல இருந்து நமக்கு என்ன ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் முறையோ, சில வாழ்க்கை முறையில வந்து சில சில மாற்றங்கள் பண்றது மூலியமா நம்ம நினைச்ச விஷயங்களை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு வந்து டாரட் ரீடிங் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலா வந்து இருக்கும் நம்மளோட ஹோல் லைஃபுக்கே. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமா, நல்ல ஒரு வளர்ச்சியும், ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் பார்க்கறதும், குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிறதும் வேண்டி ஒரு டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டக்கூடியது. ஸோ இப்போ வந்து ஒரு புது வருடம் வந்து வருது அப்படின்னாலே நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், நம்மளோட லைஃப்ல ஒரு நல்ல அடுத்த வருஷம் வருது, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றது தானே வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருக்க விஷயமாவே இருக்கும். ஸோ உங்களோட ஏஞ்சலோ உங்களோட குல தெய்வமோ நினைச்சு டபுள் ஒன் டபுள் ஒன்ற ஏஞ்சல் நம்பரை இந்த நீங்க double one double one type பண்றப்பவே இந்த இன்டென்ஷனை மைண்ட்ல வச்சு நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான மெசேஜ் வந்து டேரட் ரீடிங்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரி இருக்கும், நம்மளோட டேரட் ரீடிங்கோட கைடன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு வந்து ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த வேலை, எனக்கு நான் இந்த வேலையில எப்படியாவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன், இல்ல இந்த ப்ரொமோஷன்ல இந்த போஸ்ட்டுக்கு நான் எப்படியாவது போகணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த வருஷம் வந்து அந்த இடத்த ரீச் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்க இப்ப அரசியல்ல இருந்தீங்க, இந்த போஸ்ட் எனக்கு இன்னும் கிடைக்காம இருக்கே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு உங்களுக்குன்னு உண்டான போஸ்ட் வந்து இந்த வருஷம் கண்டிப்பா கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் வந்து நீங்க ரொம்ப போராடி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஆனா பயங்கர எஃபர்ட் போடுவீங்க, பயங்கர வந்து ஆஹ் உங்களோட மைண்ட் உழைப்பும் பிசிக்கல் உழைப்பும் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா நீங்க என்னெல்லாம் ஜாஸ்தி எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ உங்களோட உழைப்பு வீணாகாது. அதுக்குண்டான விஷயத்த வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. உங்களோட பொசிஷனை வந்து நீங்க புடிச்சுக்குவீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப நாள் வந்து தடங்கல் ஆயிட்டே இருந்த விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தூக்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் வந்து வந்து போகும். உங்களுக்கு வந்து தூக்கம் சரியா இருக்காது. ரொம்ப நேரம் வந்து முழிச்சிட்டே இருப்பீங்க. ரொம்ப நேரம் வந்து டிவி பாக்குறது, ரொம்ப நேரம் ஃபோன் பாக்குறது, நைட் ஸ்லீப் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த நைட் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆனாலும் நீங்க பகல்ல உங்களுக்கு தூங்குறதுக்கு வந்து டைம் கிடைக்கும். பட் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ரொட்டீன்ஸை வந்து நீங்களா வந்து செட் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் டைமிங், இந்த டைம்ல வந்து நான் எந்திரிக்கணும், இந்த டைம்ல நான் சாப்பிடணும், இந்த டைம்ல நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற கொஞ்சம் பேட்டர்ன் நீங்க போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து ஆஹ் மிட் ஆஃப் the இயர்ல வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. அதனால நெக்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். அந்த டைம் பீரியட்ல அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுறாதீங்க. நாம் எவ்வளவு அச்சீவ் பண்ணாலும் இதுக்கு மேலதான் வந்து நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைங்க. ஏன்னா வந்து நமக்கு எல்லாமே இருக்கிறப்போ, இப்ப எல்லாமே ஓகே, நமக்கு சாப்பாடு கிடைக்குது, பணம் இருக்குது, செலவுக்கு, ஹெல்த்தும் நல்லா இருக்கு அப்படின்றப்போ மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். டாஸ்கே இல்லாம ஃப்ரீ ஆயிடும். அந்த டைம்ல தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு நீங்க வந்து பிஸியா இருந்துக்கோங்க. இந்த வருஷம் வந்து சில கெட் டுகெதர் மீட் பண்றது, அங்க வந்து புது புது ஹேபிட்ஸை வந்து நீங்க லேர்ன் பண்ணிடுறது, புது கெட்ட பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சான்சஸ்க்கு நீங்க எங்கேயுமே இடம் கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி ரொம்ப யார்கிட்டயும் வந்து ரொம்ப பகச்சிக்கவும் வேண்டாம். உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து திருஷ்டி வந்து ரொம்ப ஜாஸ்தி. நிறைய பேருக்கு வந்து நீங்க ரொம்ப ஃப்ராங்கா வந்து சொல்லுவீங்க, நான் இது பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணுனேன், நான் இந்த கார் வாங்கினேன், இந்த வீடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அவங்க பேசுற விதம் என்ன, உங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசலாம். ஆனா வந்து ஆஹ் உங்களுக்கு எதுவும் அவங்க நல்லதா நினைக்க மாட்டாங்க. ஸோ நல்லதா நினைக்காத இடத்துல உங்களுக்கே அது கொஞ்சம் சென்ஸ் ஆகும்ல. அந்த மாதிரி இடத்துல உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை ரொம்ப வந்து நீங்க சொல்ல வேண்டாம். நீங்க வந்து செயல்ல காட்டுங்க, பேச்சுல காட்டுறதை விட. அதுக்கப்புறம் உங்களோட கையில வந்து பணம் வந்து தங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் கையில பணம் தங்குச்சு அப்படின்னா உங்களோட வீட்டுல இருக்க பெரியவங்க, அதாவது அம்மா, ஆஹ் இல்ல யாரு பெரியவங்களோ, அம்மாவோ இல்ல பெரியம்மாவோ இல்ல பாட்டியோ ஆயாவோ, ஸோ அவங்க இருந்தாங்கன்னா அந்த ஒரு பணத்தை வந்து அவங்களோட கையில, வீட்டோட பெரிய பெண்களோட கையில கொடுத்து எடுத்து வாங்கி நீங்க செலவுக்கோ இல்ல ஒரு சேவிங்ஸ்க்கோ இல்ல ஒரு பொருள் வாங்குறதுக்கோ பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு பல மடங்கா பெருக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து அவங்களோட இன்டைரக்ட் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்தே தீரும். அதே மாதிரி நீங்க இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்க ஒரு லக்கி சாமா வந்து யூஸ் பண்ணலாம். உங்களோட செயின்ல போடலாம், டாலர்ல போடலாம், இல்ல டாட்டூஸாவும் போடலாம். இது வந்து ஒரு லிமிட்லெஸ், அதுக்கு வந்து ஒரு லிமிட்டே கிடையாது. நமக்கு நல்ல விஷயங்கள் லைஃப் லாங் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஃபேவர் ஆகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு. அது கட்டுமான தொழிலா இருக்கலாம், பில்டிங் கட்டுறதுல தொழிலா இருக்கலாம், இல்ல ஹார்ட்வேர் ஷாப் வச்சிருக்கலாம், இல்ல இரும்பு கம்பிகள் வியாபாரம்லாம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி பூ சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, பூ பொக்கே ஷாப்பு, இல்ல பூ வச்சு அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடு ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கு. இப்ப யூடியூப்ல இருக்காங்க அப்படின்னா உங்களோட கண்டென்ட் வந்து நீங்க ரொம்ப யோசிச்சு கிளியரா போடணும். ஏன்னா வந்து நீங்க தேவையில்லாத கொஞ்சம் ட்ரிகர் ஆகிற மாதிரி கண்டென்ட் எல்லாம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதுல நீங்களே கொஞ்சம் மாட்டிடுற மாதிரி இருக்கும். அதனால நீங்க ஏதாவது வந்து யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப தெளிவா அலசி ஆராய்ஞ்சு இந்த விஷயத்த நாம பேசலாம், இதை பேச வேண்டாம் இந்த இடத்துல அப்படின்றத கொஞ்சம் ஒரு டைமுக்கு நாலு டைம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். உங்களோட குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே தேவை. உங்க குலதெய்வம் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அவங்கள ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வாங்க. சப்போஸ் நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, சுத்தமா இந்த வருஷம் ஃபுல்லாவே பார்க்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறப்போ உங்களோட குலதெய்வம் போட்டோவை வந்து உங்களோட வீட்டுல வச்சு குலதெய்வத்தை மைண்ட்ல நினைச்சு அவங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு விளக்கு போட்டுட்டே வாங்க. உங்களோட குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களோட ஃபேமிலியில வந்து ஆஹ் சில விஷயங்கள் வந்து ரொம்ப வழி வழியா தொடர்ந்து வந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும் பிரச்சனைகள். ஆஹ் அதாவது எங்க வீட்டுல வந்து எப்பவுமே வந்து இந்த இது இந்த ஹெல்த் விஷயம் வந்து வந்துகிட்டே இருக்கு, எப்பவுமே வந்து கால் சம்பந்தப்பட்ட பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, எப்பவும் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ணதான் இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் பிரேக் கிடைக்கும். ஏன்னா அந்த எனர்ஜிஸை கட் பண்ணணும். நீங்க கட் பண்ணாம சரி என்னமோ நடக்குது அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஒவ்வொரு ஜெனரேஷனா இந்த சேம் பிரச்சனைகள் அப்படியே தொடர்ந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்களோட முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவர் பண்ணும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க. இந்த புது வருடம் ரொம்ப ஆல்ரெடி நல்லா தான் இருக்கு, இன்னும் அருமையா மாத்துறதுக்கு இந்த விஷயங்கள் நீங்க பண்ணலாம்.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?